Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான biotinpowder எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முடி பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. முடி அதிகமாக கொட்டுதுன்னு ஒரே கஷ்டப்படுறாங்க. அடுத்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. ஸ்கின்னு நல்லா க்ளோவாகவும் ஹேர் நல்லா க்ரோத்தாகவும் இருக்கிறதுக்கு இந்த ஒரு biotinpowder போதும்.
நம்ம வெளியிலக்கு ஹேர் ஆயிலும் ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசரும் தேய்ச்சா பத்தாது. நம்ம வந்து இந்த உள்ளுக்கும் இந்த மாதிரி biotinpowder எடுக்கும்போது நல்ல ஸ்கின்னுக்கு ஹேருக்கெல்லாம் நல்ல ஒரு க்ளோவும் ஷைனு ஹேர் க்ரோத் எல்லாமே கொடுக்கும். 1 மந்த் நீங்கள் டெய்லி வந்து இதை பால்லையோ இல்லை சப்பாத்தியில் தோசையில் எதுலனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வெறுமனே கூட ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹெல்த்தியான biotinpowder எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Biotinpowder பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் பேனில் வறுக்கும்போது ஒன்று ஒன்றா வறுக்கும்போது என்னென்ன போடலான்னு சொல்கிறேன். வாங்க இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு பேன் வச்சுக்கலாம். பாதாம் ஒரு கப் ஃபுல்லாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் நிறையா இருக்கட்டும். அரை கப் முந்திரி, அரை கப் அக்ரூட், அரை கப் பிஸ்தா எல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எதுக்காக வறுக்கணும்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் இருக்கணும் பவுடரு, அந்த எண்ணெய் நமக்கு வாசனை இல்லாமல் இருக்கணும். அதுக்காக தான் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வறுக்கிறோம். ஒரு பாதாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். டப்புன்னு உடஞ்சதுன்னா அப்போ இந்த அளவுக்கு வறுத்தது போதும்னு அர்த்தம். அப்போ இந்த ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்த முந்திரி பாதாம் பிஸ்தாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் வாட்டர்மெலன் சீட் போட்டுக்கலாம். வெள்ளரி விதை, sunflower seed, pumpkin seed, flax seed, chia seed எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா படபடன்னு பொரியும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி படபடான்னு பொரியும். இந்த மாதிரி பொரிஞ்சதும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த விதைகளையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா விதையும் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதே பேனில் ஒரு 3 ஏலக்காய் நல்ல வாசனைக்கு போட்டுக்கலாம்.
ஒரு கப் மக்கன்னா போட்டுக்கலாம்.
இது வந்து தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவும் நல்லா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பளபளப்பும் நல்ல ஒரு க்ளோவும் கொடுக்கும். இது ஹேருக்கும் நல்லது. இது நார்மலாகவே இது பாப்கார்ன் மாதிரி பொரித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி தாமரை விதையை வறுத்து சாப்பிட்லாம். கொஞ்சமாக பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
இப்போ வந்து நல்லா முறுமுறுன்ட்டு வறுத்ததும் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாமரை விதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் பேரிச்சம்பழமும் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வறுத்தெடுத்தால் போதும். கொஞ்சம் நல்லா ட்ரை பேரிச்சம்பழமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த பேரிச்சம்பழமும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், வறுத்த எல்லாத்தையும் இப்போது தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்லாமே ஒரு அரை சூடில் இருக்கட்டும். ரொம்பவும் ஆற வச்சு பொடி பண்ணிங்கன்னா ஈவனாக பவுடர் ஆகாது. இப்போ இந்த காஞ்சி மிக்ஸி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பாதாம் பிஸ்தா முந்திரியை வந்து போட்டுக்கலாம்.
கண்டினியூஸாக மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணாமல் நீங்கள் அந்த பல்ஸ் மோட்டில் விட்டு விட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது பவுடராக இருக்கும். கண்டினியூஸாக நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த பாதாம் முந்திரியிலலாம் வந்து எண்ணெய் பசை இருக்கும். அவ்வளோதான். இப்போ பாதாம் முந்திரியை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்ட்டு நல்லா பவுடர் பண்ணதும் இப்போ இந்த வறுத்த விதைகளையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் தாமரை விதை, வறுத்த தாமரை விதையும் போட்டுக்கலாம்.
ஒரு கப் பனக்கற்கண்டு போட்டுக்கோங்க. இது இனிப்பாக இருக்கும் biotinpowder. நம்ம வெறுமனே ஒரு டீஸ்பூன் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா அப்போ இனிப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பாலில் போட்டு குடிக்கும்போது கூட நீங்கள் சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே குங்குமப்பூ சாஃப்ரன் 5 கிராம்ஸ் போட்டுக்கிறேன். இது வந்து உடம்புக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. நார்மலாகவே இது பொதுவாக குங்குமப்பூ ரொம்பவும் நல்லது. வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கடைசியாக வறுத்த பேரிச்சம்பழமும் போட்டுட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ சூப்பராக biotinpowder ரெடி ஆயிடுச்சு. இந்த biotinpowder நீங்கள் சூடான பால்லையும் குடிக்கலாம், ஜில்லு இருக்கிற பால்லையும் குடிக்கலாம். இப்போ இந்த ஹெல்த்தியான பயோட்டின் பவுடரை நல்ல பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு சூடான பாலோ இல்லை ஜில்லுன்னு இருக்கிற பாலோ நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பயோட்டின் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நல்லா குடிச்சிங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பாலாகவும் குடிக்கலாம். இல்லைன்னா இதே பயோட்டின் பவுடரில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா லட்டு மாதிரி உருட்டியும் அப்படியே சாப்பிட்டிங்கனாலும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
நல்லா ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க, கெடாமையே இருக்கும். இந்த biotinpowder நீங்கள் சப்பாத்தி மாவு பண்ணும்போது ஒரு டீஸ்பூன், தோசை மாவு சுடும்போதும் அதில் ஒரு டீஸ்பூன், வெறுமனே கூட டெய்லி ஒரு டீஸ்பூன் பாலில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். நீங்கள் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் டெய்லி குடிங்க. 1 மந்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்.
இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.